வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம், அது பின்னாடி பார்த்திங்கன்னா சீனிவாசபுரம் பேக் சைடு உள்ள மேலவெளி தெற்கு தோட்டங்கிற மேலவெளியில் ஒரு 1500 சதுரடி வடக்கு திசை பார்த்த பிளாட்டில் ஒரு 1200 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு 2 பெட்ரூம் உள்ள வீடு வந்து விற்பனைக்கு இருக்குங்க. விலை வந்து ஒரு 62 லட்ச ரூபாங்க. வீடு வந்து லோனில் தாங்க இருக்குது. ஒரு 25 லட்ச ரூபா லோனில் இருக்குது. லோனில் போட்டு வாங்குறவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு இடங்க இது, ஈஸியான ஒரு இடங்க. வீடுகள்லாம் நிறையா இருக்குங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். கார் பார்க்கிங் இது நல்ல ஒரு சிட்டியூட் ஏரியாவும் ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸான ஹால் இருக்குது. நல்ல டிசைனிங்கோட நிலக்கதவு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு bedroom with attach toilet, Indian டாய்லெட்டுங்க இது. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு பூஜை ஏரியா வச்சுருக்குறாங்க. நீங்கள் உங்களுடைய கஸ்டமைஸ்க்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. TV stand. இது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டுங்க. ஷவர் வித் வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க இது. கிச்சன் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக நல்லா புழங்குறதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இந்த கரையெல்லாம் படியாத அளவுக்கு நல்லா உயரமாகவே டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கிறாங்க. எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா கிச்சனுக்கும் நல்லா ஏர் வென்டிலேஷனுக்காண்டி விண்டோவும் கொடுத்துருக்காங்க, ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே பின்னாடி நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரீயாக நடந்து போகிற தூரத்துக்கு இடம் இருக்குங்க. வாஷிங் மிஷின் இதெல்லாம் இங்கே நீங்கள் யூட்டிலைட் பண்ணிக்கலாங்க.
நிறையா வீடுகள் நிறையா இருக்குங்க. தளம் போட்டிருக்காங்க, கொல்லை பக்கம்லாம் தளம் போட்டிருக்காங்க. ஒரு வீட்டை சுற்றி ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு இருக்குங்க. யார் விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.